Dheera Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஹாஜாகனி அவர்கள். தோழர் வணக்கம்.
இனிய நல்வாழ்த்துகள். வாழ்க. வணக்கம்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்திலையும் இந்தியாவிலையும் வெறும் புயலை கிளப்புறது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல். இது சட்ட வரைவு மசோதாவுக்கு ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கு. இந்த கூட்டத்தொடரிலே நிறைவேற்றுவோம் அப்படின்னு பாஜக அரசு சொல்லியிருக்கு. இந்த திட்டம், இந்த சட்டம் வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை அமுல்படுத்தினா என்ன பாதிப்பு இருக்கும்? ஏன் எதிர்க்கட்சிகள் வந்து இவ்வளவு ஒரு எதிர்ப்பை காட்டுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது அவர்கள் முன்வைப்பது ஒரு புத்தி சார்ந்த செய்தி அல்ல, ஒரு உத்தி சார்ந்த செய்தி. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஏதோ நேற்று சிந்தித்து இன்று நடைமுறைக்கு அவர்கள் கொண்டு வர துடிப்பதல்ல. ஒரு மதம் ஒரு மொழி ஒரு நாடு என்பது சங் பரிவார்களின் சிந்தனையில் ஊறிய ஒன்று. அதற்கு அரசியல் வடிவம் கொடுப்பதற்கு பாஜக ஒவ்வொரு காலமும் முயன்றிருக்கிறதே தவிர அதை நிறைவேற்றியதில்லை. நிறைவேற்ற சாத்தியமற்றது. பொது சிவில் சட்டத்தை போன்றது. அது அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், ஆனால் அதை நிறைவேற்ற முடியாது. அதை அவர்கள் எப்போதெல்லாம் சொல்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியிருப்பார்கள், மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்பார்கள். இன்றைக்கு பல்வேறு நாடுகளுக்கு நம்முடைய பிரதமரோடு பயணித்த அதானி மீது பிடிவாரண்ட் வந்திருக்கிறது அமெரிக்காவில். அது நாடாளுமன்றத்தை உலுக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அவர்கள் ஒரு நாடு ஒரு தேர்தல் முறையை நாங்கள் நடைமுறைப்படுத்தப் போகிறோம், அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து விட்டது, நாங்கள் இந்த கூட்டத்தொடரிலேயே கொண்டு வருகிறோம், கொண்டு வருகிறார்களான்னு பார்ப்போம். இதற்கு முன்னால் கொண்டு வந்த சட்டத்தின் நிலைமையெல்லாம் என்ன? முன்பு அவர்கள் தனித்த பெரும்பான்மையோடு இருந்தபோது நினைத்ததையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இந்தியாவின் எழுச்சி தொடங்கி அதன் விளைவாக இந்தியா கூட்டணி வலிமையான வகையில் உள்ளே அமர்ந்திருக்கும் பொழுது அவர்கள் கொண்டு வரும் சட்டங்களெல்லாம் குப்பை கூடைங்களுக்கு தான் போகின்றன. குப்பை கூடைக்கு போகக்கூடிய சட்டங்களை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மக்களின் தேவை அல்ல. ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் அது தன்னுடைய இறுதி எஜமானர்களாக மக்களை கொண்டிருக்கிறது. மக்களிடம் அடிக்கடி அரசியல்வாதிகள் வரக்கூடிய சூழல் இருந்தால்தான் அங்கே ஒரு மக்கள் நலனுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றிக்கு ஒரு எடைக்கல்லாக அடுத்து சில காலங்கள் நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல் அமையும். அந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலம் மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து ஆட்சியை நேர்படுத்திக் கொள்ள, சீர்படுத்திக் கொள்ள வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் மக்களும் வெவ்வேறு கோரிக்கைகளை வெவ்வேறு நிலைப்பாட்டை மனதில் வைத்து வாக்களிப்பார்கள். மாநிலத்திற்கு வாக்களிப்பதற்கு ஒரு நிலைப்பாடு, ஒன்றியத்திற்கு வாக்களிப்பதற்கு ஒரு நிலைப்பாடு, உள்ளாட்சிகளுக்கு நிலை வாக்களிப்பதற்கு ஒரு நிலைப்பாடு. இப்படி பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் மக்கள் வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். அது இந்திய ஜனநாயகத்தில் இயற்கையாக அமைந்த ஒன்று. முதல்ல தேர்தல் நடக்கும்போது எல்லாம் இணைத்து தான் நடத்தியிருப்பாங்க. அதன் பிறகு இயற்கையாக இப்படி ஒரு நல்ல அமைப்பு, எப்படி இதயத்தில் எங்கேயாவது கோளாறுகள் இருந்தால் அதை இயற்கையாக உடலே சரி செய்வது போல இப்படி ஒரு அமைப்பு ஜனநாயகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு எது முதன்மை, சட்டமன்ற தேர்தலுக்கு எது முதன்மை, உள்ளாட்சி தேர்தல்களுக்கு எது முதன்மை என்று பார்த்து வாக்களித்தார்கள். இவர்கள் இதை கொண்டு வர எதற்கு நினைக்கிறார்கள்? ஒரு நாடு ஒரு தேர்தல் என்றால் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரே தேர்தல் நாள் அப்படின்னு கொண்டு வர முடிந்ததா? இந்த நாடாளுமன்ற தேர்தலை எத்தனை பிரிவுகளாக பிரித்து நடத்துகிறாங்க?
அதாவது சின்ன மாநிலங்களுக்கு கூட வந்து பலகட்ட தேர்தல் நடந்தாங்க நடத்தினாங்க அப்படிங்கிற சொல்கிறோம்.
பல கட்ட தேர்தல்களுக்குள்ளே என்ன நடக்கின்றன என்பதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் என்பதே ஒரே காலகட்டத்தில் நடப்பதில்லை. அப்போது சட்டமன்ற தேர்தல் ஒரு காலகட்டத்திலும் நாடாளுமன்ற தேர்தல் வேறு காலகட்டத்தில் நடப்பதில் என்ன தவறு? இது ஒரு வினா. அடுத்தது என்ன செய்வாங்க, இந்த வாக்குப்பதிவு எந்திரம் அதை ஒழிக்கும் வரைக்கும் ஜனநாயகத்தின் ஊனம் மறையப்போவதில்லை என்று வலிமையான கருத்து தொடர்ந்து இருக்கிறது. எத்தனை எந்திரம் வைப்பார்கள்? ஒரு ஒரு மக் ஒரு தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய மக்கள், நாடாளுமன்ற தேர்தல்னால் அதற்கு வாக்களித்துட்டு போவதிலே ஆயிரம் குழப்பங்கள் இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல். அந்த உள்ளாட்சி தேர்தலே கூட மாவட்ட பிரதிநிதிக்கு ஒரு தேர்தல் இருக்கும், வார்டு கவுன்சிலருக்கு ஒரு தேர்தல் இருக்கும், ஒன்றிய கவுன்சிலருக்கு ஒரு தேர்தல் இருக்கும்.
ஒன்றிய கவுன்சிலர்
மக்களை இதை புரிய வைப்பதற்கே அது முடியாது. ஆகவே நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்றை இவர்கள் ஏன் சொல்கிறார்கள் என்றால், வேறொன்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு. வேறொரு கொடு நான் இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு கவிதையை சொல்கிறேன் நேயர்களுக்காக. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளிவந்த சூடு என்ற புத்தகம். ஒரே சத்தம் இந்த கவிதை பேர். இந்த ஒரே நாடு ஒரு தேர்தல் சொல்கிறாங்கல்ல, இந்த ஒரே சத்தம். ஒரே ஒரே என்றாக்குவதே ஒரே லட்சியம் என்று இருப்பவரை சுற்றி ஒரே மாதிரி சிந்திப்போரே ஒரே கூட்டமாக இருந்தனர். அங்கு ஒரே கூச்சல். ஒரு நாடு ஒரு மதம் என்றார், ஒரு நாடு ஒரே மொழி என்றார், ஒரு நாடு ஒரே பண்பாடு என்றார், ஒரு நாடு ஒரே ரேஷன் கார்டு என்றார், ஒரு நாடு ஒரே தேர்தல் என்றார், ஒரு நாடு ஒரே ஆட்சி என்றார், ஒரு நாடு ஒரே பதவி என்றார், ஒரு நாடு ஒரே தட்பவெப்பநிலை என்றார், கூட்டம் ஆம் ஆம் ராம் ராம் என்று கூச்சல் போட்டது. வேறெதையெல்லாம் ஒரே ஆக்கலாம் என்றார் விளம்பர வேந்தர். கிளம்பின ஒரே குறித்த வெவ்வேறு யோசனைகள். பிரபு, வெவ்வேறு நாள்களில் குழந்தைகள் பிறப்பது வேற்றுமையை வளர்க்கும், எனவே ஒரு நாடு ஒரே பிறந்த நாள் என அறிவிக்கலாம் என்றார் வினயமாய் ஒருவர். ஆவேசமாய் அடுத்த அறிவாளி ஒரு நாடு ஒரே பிறந்த நாள் என்ற திட்டத்தோடு ஒரு நாடு ஒரே இறந்த நாள் என்ற திட்டமும் கொண்டு வரப்பட வேண்டும். ஆளுக்கு ஒரு நாளில் செத்தால் அன்னை தேச ஒற்றுமை செத்து விடாதா என்றார். மகளிர் சார்பாக ஓங்கி குரல் கொடுத்த ஒரு பெண்மணி, அந்த மூன்று நாள்களும் கூட அகில இந்தியாவுக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும், பாரத மாதாவின் பிள்ளைகளுக்கிடையே வெவ்வேறு மூன்று நாட்கள் விரோதத்தை வளர்க்கும் என்றார். உணவகங்களில் இருக்கும் மெனு கார்டுகளை தடை செய்ய வேண்டும், ஒரு நாடு ஒரே உணவு என்று கை உயர்த்தி முழங்கினார் காவி அஸ்திரத்தை தரை வரைக்கும் போட்டவர். அது சரி, ஒரு நாடு ஒரே சாதி என்று அறிவித்தால் என்ன என்றார் கூட்டத்தில் கலந்திருந்த கருப்பு சட்டைக்காரர் ஒருவர். ஹேய் ஆன்டி இண்டியன் என்று அனைவரும் ஒரே குரலில் ஓங்கி கத்தினர். அங்கு ஒரே சத்தம். இந்த கவிதை எழுதும்போது ஒரு நாடு ஒரு தேர்தல் முறை என்பது எவ்வளோ காலமாக இவர்கள் விளையாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு பார்க்கலாம்.
இல்லை, நீங்கள் இந்த கவிதையை சொல்கிறீங்க, அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா இது செலவினங்களை குறைக்கும் அப்படிங்கிற ஒரு வருஷம் முழுவதும் வந்து இடைவிடாமல் வந்து தேர்தல் இதுலேயே இருந்தால் ஒரு வளர்ச்சி திட்டங்கள் தடைபடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தானே இருக்குது.
ஈனங்களை வளர்க்கும், செலவீனங்களை எப்படி குறைக்கும்? செலவீனங்களை குறைக்கும்னா இந்த தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு ரெண்டு ஓட்டுப்பதிவு எந்திரம் போதும் இல்லையா? அத்தனை தேர்தலுக்கும் வாக்களிக்க எத்தனை ஓட்டுப்பதிவு எந்திரம் வேண்டும்? இது மறுசுழற்சி முறையில் சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன வாக்குப்பதிவு எந்திரமோ அதுவே உள்ளாட்சி பதிவு உள்ளாட்சி தேர்தலுக்கும் வருது, அதுவே நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வருது, சுழற்சியில் வருது.
ம்
அதையெல்லாம் முற்றிலும் ஒழித்து விட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு வருவதுதான் ஜனநாயகத்தை உயிர்ப்பிக்கும் என்பது ஒரு தனி கருத்து. இவர்கள் பாணியிலே வைத்து கொண்டால் எத்தனை எந்திரங்களை வைப்பீர்கள்? ஆகவே இது செலவை பன்மடங்கு அதிகரிப்பது தானே தவிர குறைக்காது.
இல்லை, அதுவும் போக அந்த வாக்கு இயந்திரங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்குது, இல்லைன்னா அதை மறு இது பண்ணணும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்களே.
அதாவதுங்க, ஒரு நாட்டின் ஆட்சியை முடிவு செய்வதற்கு, அதனுடைய நேர்மையை உறுதி செய்வதற்கு எவ்வளவு செலவு வேணாலும் செய்யலாம். அதுவே சூதாட்டமாகிவிட்டால் ஜனநாயகமே கேலிக்குரியதாகிவிடும். ஆகவே செலவீனங்களை குறைப்பது என்று யார் பேசுவது? இவர்கள் ஆட்சியில் எந்த செலவீனத்தை குறைத்திருக்கிறார்கள்? அண்ணல் காந்தியடிகள் போல தொடர் வண்டியில் போகிறாரா நம்முடைய பிரதமர்?
இல்லை, அது இந்த காலத்துக்கு ஒத்து வருமா
அது தனி விமானம்.
அதை விடுங்க, சாதாரண விமானத்தில் மக்களை போல போக முடியுதா?
ஒரு கேள்வி இருக்குது.
அல்லது அவர்கள் என்ன மாதிரி விமானங்களை பயன்படுத்துகிறார்கள், என்ன மாதிரி உடை உடுத்துகிறார்கள்? அரையாடை பக்கிரி என்று வின்ஸ்டன் சர்ச்சிலால் கேலி செய்யப்பட்ட அண்ணல் காந்தியடிகள் அதே குஜராத்தில் பிறந்தவர் பத்து கோடி ரூபாய்க்கு கோட்டு. இதெல்லாம் செய்தியில் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அதனால் செலவீனங்கள், சிக்கனம், இதெல்லாம் சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். தான் செய்யாததை பிறருக்கு சொல்லக்கூடாது. சொல்பவரிடம் அந்த அறம் இருக்கிறதா? ஆகவே இது ஒரு காரணமே தவிர இதை நடைமுறைப்படுத்த முடியாது. இதை சொல்லி பூச்சாண்டி காட்டுவது என்று சொல்வார்கள், குழந்தைகளுக்கு பூச்சாண்டி காட்டுவது மாதிரி இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் பூச்சாண்டி காட்டுவதற்கு இருப்பது பொது சிவில் சட்டம், அப்புறம் இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல், இதுவெல்லாம் ஒரு வகையிலும் சாத்தியமே இல்லாது இல்லாத ஒன்று. இதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே முதல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் வரை கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன் என்றால் இது மாநில உரிமைகளை, இதை கருத்தியல் ரீதியாக இது நடைமுறையே வர முடியாத ஒவ்வாத ஒரு திட்டம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், இது கை வைப்பதே மாநில உரிமைகளில் கை வைப்பது.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க கார்கே திரும்ப தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்த்திருக்காரு அப்படின்னு. இந்தியா முழுக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகள்கிட்ட வந்து ஒரு கருத்து கேட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு பக்க சாரி பதினெட்டாயிரம் பக்க அறிக்கை நிறைய பேர்கிட்ட கருத்து கேட்டதுக்கு பிறகு தானே முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்தருடைய தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அது கருத்துக்கள் கேட்டு தானே இந்த மசோதா வந்து இது பண்ணுறாங்க.
இவருடைய கருத்துகள், கணிப்புகள், திணிப்புகள் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போது வக்பு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு எல்லா இடத்துலையும் கருத்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் உள்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார்? இந்த கூட்டத்தொடரிலேயே கொண்டு வரும். அப்போ கருத்து கணிப்புக்கும் கருத்து கேட்புக்கும் என்ன மரியாதை இருக்குது? இவர்கள் கருத்து கேட்புக்கு என்ன மரியாதை என்பதை அவர்களே வெளிப்படுத்துகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு பல கெட்டப்புகள், பல செட்டப்புகள் இதுவெல்லாம் இருக்கும். இது யதார்த்தமானது. நாம் சொல்வதில் இந்த கருத்து யதார்த்தமானது. எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழலை கொண்டு வருவதற்கு நீங்கள் பூச்சாண்டி காட்டுகிறீர்கள் என்பதுதான்.
நீங்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வர மாட்டாங்க, இது அதானி பிரச்சனையை வந்து மடைமாற்றம் செய்வதற்காக கொண்டு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ உத்தரப்பிரதேசம் சம்பல் மாவட்டத்தில் வந்து ஜமா மசூதி, அந்த இப்போ மசூதி இருக்குது. அந்த மசூதிக்கு கீழே வந்து முன்பு வந்து இந்து கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த நீதிபதி ஆய்வுக்கு உட்படுத்துகிறாரு. உடனே வந்து அந்த மாலையை வந்து ஆய்வுக்கு வர்றாங்க. அந்த ஆய்வு வந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கும் அவங்களுக்கும் சில பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லி துப்பாக்கி சூடு நடத்தி ஐந்து பேர் வரை மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பற்றியும் அந்த மசூதிக்கு பள்ளிவாசலுக்கு கீழே வந்து கோயில் இருந்தது அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன
அது வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இயற்றப்பட்டது. அந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா விடுதலை அடைந்த போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் என்ன தன்மையில் இருந்தனவோ அதே தன்மையில் தொடர வேண்டும், அதை யாரும் மாற்றக்கூடாது, மாற்றுவதற்கு வழக்கு தொடுக்க முடியாது என்று தெளிவாக அந்த சட்டம் சொல்கிறது. ஒரே ஒரு விதிவிலக்கு பாபர் மஸ்ஜித் பிரச்சனைக்கு அது இருக்கிறது. அது அந்த நேரத்தில் இந்த பிரச்சனை உச்சத்தில் இருந்தபோது அன்றைய சங்க பரிவாரம் எழுப்பிய குரல், பாரத் பாபர் மஸ்ஜிதியோடு இது முடிவதில்லை என்றே சொன்னார்கள்.
ம்
இடித்த போது முழங்கினார்கள், அப்கி ஜீத் பாபரி ஹே, காசி மதுரா பாக்கி ஹே அப்படின்னு சொன்னாங்க. காசி மதுரா மீதி இருக்கிறது, பாபரி என்று இடித்து விட்டோம், காசி மதுரா பள்ளிவாசல்கள் மீதி இருக்கின்றன. அது மட்டும் இல்லை, நாடு முழுவதும் அந்த காலத்திலே சுமார் முப்பதாயிரம் பள்ளிவாசல்களை அவர்கள் திட்டமிட்டு வைத்திருந்தார்கள். தாஜ்மஹால் உலக அதிசயம், உலக காதலர்களின் சின்னம்னு அதை சொல்லுவாங்க. இந்த உலக மக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம், தாஜ்மஹாலை பார்த்தவர்கள், தாஜ்மஹாலை பார்க்காதவர்கள் என்று முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் தாஜ்மஹாலை பார்த்துவிட்டு குறிப்பு எழுதினார். அப்படிப்பட்ட ஒரு உலக அதிசயம், அவருடைய நிலைமை என்ன? அதற்கு பின்னால் சிவன் கோவில் இருந்தது என்று சொல்கிறார்கள். பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். அப்போது இடிப்பதும் தோண்டுவதும் மோதலை மூட்டுவதும் பதற்றத்தை உருவாக்குவதும் படுகொலைகளை நிகழ்த்துவதும் எதற்காக என்றால், பாசிசம் வாக்குகளை பெறுவதற்கு ஒரு எதிரியை கட்டமைக்க வேண்டும். இந்த பள்ளிவாசல் நம்முடைய மூதாதை கட்டிய கோவிலை இடித்துவிட்டு கட்டியது என்று ஒரு தலைமுறைக்கு எடுத்து சொல்லும்போது எந்த ஆதாரமும் இல்லாத அப்பட்டமான ஒரு அவதூற்றை, ஒரு பொய்யை சொல்லும் பொழுது இந்த நாட்டில் நம் மக்கள் எதையெல்லாம் ஆதாரம் காட்டி ஏற்றுக்கொண்டார்கள்? அறிஞர் அண்ணா சொல்வார், விமானத்தை கண்டுபிடித்தது யார் என்றால் விடை தெரியாது, ஆனால் யமனுக்கு வாகனம் என்னவென்று கேட்டால் உடனே சொல்லுவான். கடவுள்களின் வாகனம் என்ன என்பதை கண்டது போல சொல்வார்கள். ஆனால் அறிவியல் துறையில் முன்னேற்றங்கள் வந்திருக்கிறதே அது தெரியாதுன்னு அழகாக ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பார். அரியா சனங்களுடைய உணர்வுகளை தவறாக பயன்படுத்தி அரியா சனங்களை அடைவது தான் இவருடைய திட்டம். அப்போது இந்த செய்தி பரவுது, அறியாத மக்களிடையே பரவுகிறது. அம்மைக்கு ஊசி போடக்கூடாது என்று நம்பிய ஒரு நாடு, பிளேக் நோய்க்கு காரணமாக இருக்கிற எலியை கொல்வதை எதிர்த்து நின்ற நாடு இந்த நாடு.
நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது இப்படிப்பட்ட அறியாமை மிகுந்த ஆன்மீக வறுமை கொண்ட ஒரு தேசத்தில் இந்த செய்தி அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது. மக்களின் அறியாமையை தங்களுடைய முதலீடாக பயன்படுத்தி கொண்டு, இவையெல்லாம் பள்ளிவாசல்கள் அல்ல, ஏற்கனவே இருந்த கோவில்கள், அதை படையெடுத்து வந்து இடித்து விட்டார்கள் என்று ஒரு செய்தியை அவர் வைக்கும்போது அறியாத மக்கள் நம்பி அவர்கள் வலையிலே விழுகிறார்கள். அதனால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொண்டு வந்துச்சு. பாபர் மசூதி எடுத்துங்க, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன சொல்லுது? ஏற்கனவே அந்த இடத்தில் ஒரு கோவில் இருந்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த இடத்தில் ஒரு கோவில் இருந்து அதை பாபர் இடித்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த இடத்தில் நானூற்று அறுபது ஆண்டு காலம் பள்ளிவாசல் இருந்து தொழுகை நடந்து வந்தது. இவையெல்லாம் உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டு, எனவே இந்த பள்ளிவாசலை, இது இடிக்கப்பட்ட இடத்தை, அநியாயமாக முஸ்லீம்களிலிருந்து பறிக்கப்பட்ட இடத்தை, பலவந்தமாக பயமுறுத்தி வாங்கிய இடத்தை நாங்கள் மீண்டும் பாதிக்கப்பட்டவர்களிடமே கொடுக்கிறோம் என்று சொல்வதற்கு நம்முடைய உச்ச நீதிமன்றத்திற்கு வலிமை இல்லாமல் போனதே. அங்கே கோவில் இருக்கவில்லை, பாபர் இடிக்கவில்லை, எந்த வழிபாட்டு தலத்தையும் இடித்து அது எழுப்பப்படவில்லை. வரலாற்று ரீதியாகவும் சான்று ஆவணங்களின் ரீதியாகவும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே குறிப்பிட்டுவிட்டு இந்த இடத்தை நாங்கள் இடித்தவர்களிடமே ஒப்படைத்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு பல வ வழக்குகள் பதிவாகின்றன. அதில் ஒன்று தான் நீங்கள் சொன்ன சம்பல் மாவட்டத்தில் உள்ள வழக்கு.
இல்லை, அது தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய இது இருக்குது அப்படின்றீங்க. அப்போ அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலே மாவட்ட நீதிமன்றம் மீறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை அதுதான் சொல்ல வரேன். அது காசி காசியில் ஈத்கா பள்ளிக்கு எப்படி பதிவு செஞ்சாங்க, கியான்வாபிக்கு எப்படி பதிவு செஞ்சாங்க, மதுரா பள்ளியில் எப்படி பதிவு செஞ்சாங்க? அப்படி பார்க்கும் பொழுது நீதிமன்றங்கள் என்பவை எவை? நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை, சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை நிலைநாட்டுகிற இடம் தானே நீதிமன்றம். எளிய மக்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி பேசும். நீதிமன்றம் சட்டத்தை இயற்றும் இடமா, சட்டத்தை நிலைநாட்டும் இடமா? மக்களாட்சியில் மக்கள் தந்த பிரதிநிதிகள் சட்டத்தை இயற்றுவார்கள், நீதிமன்றங்கள் அந்த சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும். நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தை காற்றில் பறக்க விட்டுவிட்டு இந்த வழக்குகள் எப்படி பதிவு செய்யப்பட்டன? சாகடிக்கப்பட்டு கிடந்த சட்டத்தை இன்றைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னால் பன்னிரெண்டாம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து உயிர்ப்பித்திருக்கிறது.
இனி எந்த ஒரு வழிபாட்டு தலமும் ஏற்கனவே வேறொன்றாக இருந்தது என்ற வழக்கை பதிவு செய்ய முடியாது. இதை வலியுறுத்தி தான் ஐந்து ஆண்டுகளாக என் பாபர் மசூதி தீர்ப்பு வந்த காலத்திலிருந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மாநிலம் முழுவதும் போராடி வருகின்றது. இந்தியா முழுவதும் முற்போக்கு சக்திகள் போராடி வருகிறார்கள். நடைமுறையில் ஒரு சட்டத்தை உயிர்ப்பிக்க வேண்டும். இன்றைக்கு அது நடந்திருக்கிறது, அது ஆறுதலானது. ஆனால் சம்பலில் நடந்த கொடுமைக்கு என்ன நீதி? ஒரு வழக்கு வந்த உடனேயே அன்றைக்கே ஆய்வுக்கு அனுப்புகிறார்கள். காவல்துறை மட்டும் போகவில்லை, அவர்களோடு சேர்ந்து பயங்கரவாதிகளும் போகிறார்கள், சங்க பரிவாரத்தை சேர்ந்தவர்களும் போகிறார்கள். அங்கே முதல் நடந்த ஐந்து முஸ்லிம்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய துயரம்! ஐந்து உயிர்கள் கொடுத்த பிறகுதான் ஒரு சட்டத்துக்கே உயிர் வருகிறது. ஆகவே இந்த இப்போதாவது அந்த சட்டம் வந்திருக்கின்றது. இதற்கு முன்னால் பதிவு செய்யப்பட்ட சட்டத்தை மீறி பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டு அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் எப்படி இருந்தனவோ அதே போல் தொடர்வதற்கு வழிவகுப்பது தான் உச்சநீதிமன்றம் செய்ய வேண்டிய முக்கியமான பணி என்று கருதுகிறோம்.
இல்லை, நீங்கள் சட்டத்தை பற்றி இவ்வளோ தூரம் சொன்னீங்க. இப்போ அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது பெருமைமிகு பயணம் அப்படின்னு சொல்லி நேற்று நாடாளுமன்றத்தில் அந்த விவாதத்தை தொடங்கி வச்சு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து உரையாற்றும் போது, பாரதிய ஜனதா இந்த அரசாங்கத்தையும் இந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து தலைவணங்கி கொண்டாடும் அப்படின்னு சொல்ற, தன்னாட்சி நிறுவனங்களையும் மற்ற அமைப்புகளையும் வந்து பாரதிய ஜனதா அரசு, இந்த மோடி அரசு தலையிடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, இன்னொரு கேள்வி சேர்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கும்.
முந்நூற்றி எழுபதாவது பிரிவை காஷ்மீரில் வந்து ரத்து செஞ்சதுக்கு பிறகு க ஜம்மு காஷ்மீர்லையும் இந்திய அரசமைப்பு சட்டம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் மோடி அரசு தான் நிறைவேற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறார்.
நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. ஆனால் இவங்க தான் மாற்றி அமைச்சாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பாபர் மசூதின்னு மாற்றுறாங்க. இவர்கள் எந்த கொள்கையை பேசுகிறாங்களோ, முந்நூற்றி எழுபது என்பது அரசியல் சாசனத்தின் ஒரு அங்கம், அது மறந்துடக்கூடாது. இவர்கள் வந்து அனாதைகளை நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதனால் அவர்கள் பெற்றோர்களை கொன்று விடுவோம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கு? நீங்கள் அனாதைகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக என்ன செய்கிறீங்க?
ம்
அனாதைகளை உருவாக்குறீங்க. அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவோம்னா முந்நூற்றி எழுபதை காப்பாற்றுவது தானே அரசியல் சாசனம். முந்நூற்றி எழுபது எங்கே இருக்குது? எங்கே இருந்தது? இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதி தானே அது.
ஆமாம்.
அதை சிதைத்து விட்டு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்றால் என்ன பொருள்? ஆற்றில் மூழ்கி மீன்கள் செத்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அவற்றை பாதுகாப்பாக எடுத்து வந்து தரை மீது வைத்திருக்கிறோம் என்பது மாதிரி இருக்க. இந்த வேடிக்கை வினோதங்கள்லாம் அவங்களால தான் முடியும். ஆனால் அவையெல்லாம் அம்பலமாகி வருகின்றன. தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது என்று சொன்னால் அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கின்ற அத்தனை அடிப்படை உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். பேச்சுரிமை, எழுத்துரிமை, சமத்துவ உரிமை எல்லாமே பாஜக ஆளும் மாநிலங்களில் எப்படி இருக்கின்றன என்று பாருங்கள். பேச்சுரிமை இருக்குது. ஒரு மாணவி எதிர்த்து கேள்வி கேட்குறா, வீட்டை புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வீடுகள் புல்டோசரை வச்சு இடித்தது யார்?
இடித்த பிறகு உச்சநீதிமன்றம் ஆஹா நீங்கள் சரியாக சட்டப்படி நடந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னிச்சா? நாங்கள் சட்டப்படி செஞ்சோம், ஆக்கிரமிப்பாளர்களை தான் நாங்கள் இடித்தோம்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? நீ பண்ணதெல்லாம் தப்பு, அராஜகம் அப்படின்னு சொன்னது. ஆகவே இவர்கள் பேச்சுக்கும் செயலுக்கும் இடையிலே பல்வேறு சதித்திட்டங்கள் இருக்கின்றன. அவற்றை அவர்கள் வார்த்தையால் பூசி மெழுகிறார்கள். அதுதான் செய்தி.
பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் வந்து நீங்கள் ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கீங்க.
நன்றி.
எங்களுக்காக வந்து ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.